ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கொஷினில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, விடுபட்ட விவரத்தை காண்க. இது இணைகரம்னா அடிப்பக்கம் உயரம் பரப்பளவு மூணு சொல்லியிருக்காங்க. இல்லை ஒன்றுத்தில் பரப்பளவு கொடுக்கல, ரெண்டாவது கொஷினில் உயரம் கொடுக்கல, மூணாவதுல அடிப்பக்கம் கொடுக்கல. அப்போ நம்ம இது கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறத எழுதுங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷினுக்கு அடிப்பக்கம் உயரம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு படம் பார்த்தீங்கன்னா ஒரு இணைகரம் வரைஞ்சிக்கோங்க. பேர் கொடுங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. அடிப்பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அடிப்பக்கம் வந்து பதினெட்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போ இது அஞ்சு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது எடுத்து எழுதலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இணைகரத்தின் இணைகரத்தின் அடிப்பக்கம் அடிப்பக்கம் என்னன்னு குறிப்போம் பி. இப்போ பி is equal to எவ்வளோ? பதினெட்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் உயரம் உயரம் ஹெச் is equal to எவ்வளோ? அஞ்சு சென்டிமீட்டர். அப்போது இணைகரத்தின் ரத்தின் பரப்பளவு is equal to formula என்ன? பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போது பாருங்கள், பி எவ்வளோ? பதினெட்டு பெருக்கல் ஹெச் எவ்வளோ? அஞ்சு. சதுர அலகுகள் என்ன? சென்டிமீட்டர். அப்போது சென்டிமீட்டர். அப்போது இது பதினெட்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு. அப்போது தொண்ணூறு சதுர சென்டிமீட்டர். அப்போ இந்த பரப்பளவு கண்டுபிடிச்சோமா? அப்போ இந்த கட்டத்தில் நிரப்பிச்சிங்கன்னா தொண்ணூறு சதுர சென்டிமீட்டர். இந்த கட்டம் எடுத்து நீங்கள் மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்ட பிறகு இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணதை எடுத்து அப்படியே கடைசியாக நீங்கள் ஆன்சராக போடணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷினுக்கு பார்க்கலாம். ரெண்டாவது பாருங்கள், அடிப்பக்கம் பரப்பளவு கொடுத்துக்கிறாங்க. நம்ம உயரம் கண்டுபிடிக்கணும். அப்போ அடிப்பக்கம்னா ஃபஸ்ட்டு ஒரு இணைகரம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. பாருங்கள், அடிப்பக்கம் எட்டு மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அடிப்பக்கம்னா இது எட்டு மீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர். இது ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால ஹெச்ன்னு எழுதிக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு இணைகரத்தின் இணைகரத்தின் அடிப்பக்கம் என்ன குறிப்போம்? B. B is equal to என்ன சொல்லியிருக்காங்க? எட்டு மீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு சொல்லியிருக்காங்களே, அப்போ பரப்பளவு எழுதுங்க. இணைகரத்தின் இணைகரத்தின் பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்கோம்? ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர். அப்போ நம்ம பரப்பளவு இருந்தால் உயரம். இப்போ இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? பி பெருக்கல் ஹெச் is equal to ஐம்பத்தி ஆறு. அப்போ பி தெரியும் எட்டு, ஹெச் தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும், ஐம்பத்தி ஆறு. அப்போ ஹெச் அப்படியே இருக்கும். இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்போ ஐம்பத்தி ஆறு பை எட்டு. அப்போ ஓர் எட்டு எட்டு ஏழு எட்டு ஐம்பத்தாறு. அப்போ ஹெச் என்னது? ஹெச் is equal to ஏழு, அது மீட்டரில் சொல்லியிருக்கனால மீட்டர் வரும். அப்போ தேர்ஃபோர் உயரம் ஹெச் is equal to ஏழு மீட்டர். அப்போது இந்த ஏழு மீட்டர் எங்கள் கட்டத்தில் எழுதிங்க, உயரம் எவ்வளோ? ஏழு மீட்டர். அதுக்கப்புறம் மூணாவதுல பாருங்கள், உயரம் கொடுத்துக்கிறாங்க, பரப்பளவு. அப்போ பாருங்கள், மூணாவதுல உயரம் கொடுத்துக்கிறாங்க. உயரம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? பதினேழு மீட்டர். அப்போது இது உயரம் பதினேழு மில்லி மீட்டர். பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? இரநூத்தி இருபத்தி ஒன்று சதுர மில்லி மீட்டர். நம்ம அடிப்பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போது இணைகரத்தின் இணைகரத்தின் உயரம் ஹெச் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினேழு மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் இணைகரத்தின் பரப்பளவு இணைகரத்தின் பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இரநூத்தி இருபத்தொன்று சதுர மில்லிமீட்டர். பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? பி பெருக்கல் ஹெச் is equal to இரநூத்தி இருபத்தி ஒன்று. பி தெரியாது, அதனால பி அப்படியே இருக்கட்டும். ஹெச் எவ்வளோ? பதினேழு, இரநூத்தி இருபத்தி ஒன்று. அப்போது பி இங்கே பதினேழு பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது இரநூத்தி இருபத்தி ஒன்று பை பதினேழு. அப்போ பதினேழால் வகுத்திங்கன்னா ஒரு பதினேழு பதினேழு பதிமூணு பதினேழுன்னு வரும். அப்போது பி is equal to பதிமூணு. அப்போது தேர்ஃபோர் அடிப்பக்கம் பதிமூணு மில்லிமீட்டர். அப்போது இது ஏ, இது பி, இது சி, இது டி. புரிஞ்சுதுங்களா? நம்ம அடிப்பக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அப்போது என்ன கண்டுபிடிச்சோம்? அடிப்பக்கம் பதிமூணு மில்லிமீட்டர். இந்த கட்டம் எடுத்து அங்கே கடைசியாக அங்கே போட்டுருவோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.